இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சி இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் நமக்கு இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் எண்ணெயில். சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நமக்கு பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இதிலே நான் கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, ஜீரக பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். இப்போ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வச்சு எடுத்தால் போதும். நமக்கு மது மசாலா அதிகம் போடாமல் இருந்தால் போதும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம மசாலாவை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ முட்டையை நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இல்லைன்னா என்ன இடியாப்பம் தனியாக நமக்கு முட்டை தனியாக போயிடும். இந்த மாதிரி முட்டை இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம இடியாப்பம் உதுத்து வச்சதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம இடியாப்பத்தில் உப்பு போட்டு தான் நம்ம பிழிஞ்சிருக்கோம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இடியாப்பமும் முட்டையும் நல்லா செட் ஆகி வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப ட்ரை ஆகிட்டிங்கன்னா முட்டை தனியாக நிற்கும், இடியாப்பம் தனியாக நிற்கும். இப்போ உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான இடியாப்பம் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி ரெண்டு முட்டையும் இடியாப்பம் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி செஞ்சு காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு இடியாப்பம் இப்படி மிச்சம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சாயந்தரம் குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு முட்டையை போட்டு கூட நம்ம செஞ்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம கொடுத்தோமாக்கு ஒரு டீ கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குட்டீஸை நல்லா செய்கிறாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. கொஞ்சம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அக்காவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.